அப்படியா மாதவ் ப்ரோ அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. சரி ஓகே. அப்புறம் நானும் தூங்கட்டுமா? தூக்கம் தூக்கமாக வருது. நிஜமாலுமே பேசவே முடியலை, அப்படி ஒரு தூக்கம் வருது. நான் தூங்கட்டுமா? என்ன மாதவன் தம்பி, நீயே கொஞ்சம் சும்மா உட்கார சொல்லு. சரி, அந்த மணி எந்த ஊரு? நீங்க இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு அந்த மணி ப்ரோவை பத்தி கேக்குறீங்க? நீங்க இல்ல, அப்புறம் ஏன் அந்த மணி ப்ரோவை பத்தி கேக்குறீங்க? அதனால தான் லைவ் வியூஸ் கம்மியாயிடுச்சு போல. ஆமாம் எம்கே ப்ரோ, அது அப்படித்தான். ஒரு நாள் வியூஸ் வரும், ஒரு நாள் வராது எம்கே ப்ரோ. பழகி போச்சு.
கரெக்டா சொன்னீங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். தண்ணி தாங்க எடுத்துட்டு இருக்கிறேன். தூசி விழுந்துருச்சு தண்ணியில. வேற தண்ணி எடுத்துக்கலாம். வந்துட்டேன் வந்துட்டேன். கரெக்டா சொல்லிட்டாங்க எல்லாரும். யாராவது இருக்கீங்களா? இருட்டா இருக்கு. இருக்கிறேன் இருக்கிறேன். தண்ணி எடுக்க போயிருந்தேன். அந்த தண்ணியில கொஞ்சம் தூசி விழுந்துருச்சு, அதனால தான். இல்லை, நான் அருப்புக்கோட்டை மணி தான் கேட்டேன். எப்படி சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா உங்க வாயாலேயே. என் லைவுக்கு வர்ற ஒரே ப்ரோ நீங்க மட்டும்தான் மணிகண்டன் எஸ். எனக்கு தெரியாதா மணி ப்ரோ? வேற level Madhav bro. Correct. Torch இல்ல, செல்லைட்டு. கலை என்னம்மா இது? புது ஐடி. இது நம்ம ஐடி தான். சொல்லவே இல்லை இந்த ஐடி. எஸ்கே ப்ரோ, இந்த ஐடி எவ்வளோ நாளாக இருக்கு தெரியாதா? வணக்கம் எஸ்கே அண்ணா. சாமியே சரணம் ஐயப்பா.